ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி வந்து பிடி கருணைக்கிழங்கு மசியல் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். 1/2 கிலோ கருணைக்கிழங்கு எடுத்து நான் வந்து நல்லா கழுவிட்டு குக்கரில் போட்டு அதில் ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு, கிழங்கு கொஞ்சம் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். ஊற்றி இதை நம்ம வந்து ஒரு 2 விசில் விட்டுறலாம். 2 விசில் வந்துருச்சு. இப்போ வந்து வெந்துருச்சு. இதை வந்து தோலை நீக்கி நம்ம சின்ன சின்னதாக வெட்டிக்கலாம். கொஞ்சமாக ஆயில் சேர்த்துடலாம். ஆயில் சூடு வந்துருச்சு. ஒரு அரை ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். நார்மல் சைஸ் வெங்காயம் 1. இதை நல்லா பெரட்டி விட்டுறலாம். இதில் வந்து ஒரு சின்ன தக்காளியாக ஒரு தக்காளி சேர்த்துடலாம். இதையும் நம்ம பெரட்டி விட்டுறலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கணும்னு தேவையில்லை. அரை ஸ்பூன் மிளகாத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து அதுவும் ஒரு அரை ஸ்பூன் சேர்க்குறேன். இது வந்து உரப்பு இருக்காது, கலருக்காண்டி சேர்த்துருக்கேன். நம்ம இதை பெரட்டிடலாம். தேவையான அளவு உப்பு, நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்க கருணைக்கிழங்கு சேர்த்துடலாம். இதையும் நம்ம பெரட்டிடலாம். அடுப்பு அப்படியே சிம்மில் வச்சுருங்க. சூப்பரான கருணைக்கிழங்கு ரெடி ஆயிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.